அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் எளிமையான உடை. அபூ புர்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களிடம் ஒட்டுப்போட்ட கம்பளி ஆடை ஒன்றை எடுத்து காட்டி, இதை உடுத்தி கொண்டிருக்கும் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள், மரணித்தார்கள் என்று கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பிலே அபூ புர்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் யமன் நாட்டில் தயாரிக்கப்படுகிற கெட்டியான கீழங்கி ஒன்றையும் நீங்கள் ஒட்டு போட்டது என்று அழைக்கின்ற வகையிலிருந்து ஒரு போர்வையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது என்று எடுத்து காட்டினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3108 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றம் பெற்று ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே இருந்தாலும் அவர்களுடைய உடையில் எளிமையை காட்டியிருக்கிறார்கள். ஆடம்பரமாக உடையணிய வேண்டும் என்று அவர்கள் விரும்பியதில்லை. அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் இன்றைக்கு பரம ஏழைகள் அணிகின்ற ஆடையை விட சர்வசாதாரணமாக இருந்தது என்பதைத்தான் அறிய முடிகிறது. அபு ஹாசிம் அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குஞ்சங்கட்டப்பட்ட ஒரு சால்வையை கொண்டு வந்தார் என்று சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு, அந்த சால்வையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து, நான் என்னுடைய கையாலேயே இதை நெய்திருக்கிறேன், இதனை உங்களுக்கு அணிவிக்கவே, அதாவது நீங்கள் அணிந்து கொள்வதற்காக கொண்டு வந்தேன் என்றதும், அது தேவையாக இருந்ததனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் அதை கீழாடையாக அணிந்து சபைக்கு வந்தபோது ஒருவர், இது எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதை எனக்கு அணிந்து கொள்வதற்கு தாருங்களேன் என்று கேட்டார்கள். அவருக்கு அது கொடுக்கப்பட்டது. இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1277 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போர்வையை வேட்டியாக அணிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு உடை பற்றாக்குறை இருந்துள்ளது என்பதையும், உபரியாக ஒரு ஆடை இருந்தால் நல்லது என்று ஆடையின் பால் தேவை உள்ளவர்களாக இருந்துள்ளார்கள் என்பதையும் இந்த வரலாற்றின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
உடனடியாகவே அதை வேட்டியாக அணிந்து கொண்டதிலே இருந்து எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆடை தட்டுப்பாடு இருந்துள்ளது என்பதையும் இந்த நிகழ்ச்சியிலே இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரு சந்தர்ப்பங்களில் இறுக்கமான கம்பளி குளிராடை அணிந்திருந்ததாகவும், மிகச்சில நேரங்களிலே தைக்கப்பட்ட சட்டை அணிந்திருந்ததாகவும் சான்றுகள் உள்ளன. இதை தவிர மற்ற சந்தர்ப்பங்களில் ஒரு போர்வையை மேலே போர்த்தி கொள்வார்கள். இரு கைகளும் வெளியே இருக்கும் வகையிலே போர்வையினுடைய வலது ஓரத்தை இடது தோளின் மீது, இடது ஓரத்தை வலது தோளின் மீதும் போட்டுக்கொள்வார்கள். இதனால் அவர்களுடைய உடலுடைய சில உட்பகுதிகள் வெளியிலே தருகின்ற வகையிலே அமைந்திருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையினுடைய எளிமை குறித்து இத்தகைய செய்திகளை வரலாற்றிலே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளராக, ஆன்மீக தலைவராக இருந்த நிலையிலே தம்முடைய பதவியையும் அந்தஸ்தையும் பயன்படுத்தி கொள்ளும் ஆடைகளை கூட அவர்கள் போதிய அளவிற்கு சேர்த்து கொள்ளவில்லை என்பதற்கு இவைகள் எல்லாம் ஒரு சான்றாக அமைகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலாடை பெரும்பாலும் சிறு போர்வையாகத்தான் இருந்தது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற நிலையிலே, எல்லாம் கிடைத்திருந்த நிலையிலே இப்படி ஆடை விஷயத்திலே எளிமையை கையாண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்று பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.